Hi friends, welcome to Tamil-la-Kelu channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது siruvapuri murugan டெம்பிளுக்கு போன vlog தான். இந்த டெம்பிள் ரெட் ஹில்ஸ்லேருந்து கும்மிடிப்பூண்டிக்கு போகிற வழியில் லெஃப்ட் சைடு தச்சூர் கூட் ரோட்டில் சர்வீஸ் ரோட்லேருந்து ஆரம்பிக்குது. அங்கேருந்து அப்ராக்சிமேட்டாக 1.5 கிலோமீட்டரில் லெஃப்ட் சைடு ஒரு பெரிய வேல் ஒன்று இருக்குது, அதான் ஐடென்டிஃபிகேஷன். அங்கேருந்து உள்ளே போனால் அப்ராக்சிமேட்டாக 3 கிலோமீட்டரில் நம்ம கோயிலை ரீச் பண்ணிடலாம். சமீபமாக ஒரு 7-8 செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப அதிகமான மக்கள் கூட்டம் இங்கே இருக்குது. பக்தர்கள் வந்து முருகனை பார்த்துட்டு போகிறாங்க. எவ்வரி டியூஸ்டே வந்து முருகனை வணங்கிட்டு போகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நானும் 2 வருஷமாக வந்துகிட்டு இருக்கேன். இந்த ஏரியாவுக்கு நான் வந்து வேலை கிடச்சி வந்து முத முத இந்த கோயிலுக்கு வந்தேன். வரும்போது சின்ன சின்ன பூட்டெலாம் உள்ளே தொங்கிட்டு இருந்துச்சு. ஏன் இந்த மாதிரி பூட்டு தொங்குதுன்னு கேட்டேன். இது வந்து வீடு, புது வீடு வாங்கணும், புது வீடு வாங்கி குடியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இந்த பூட்டை வாங்கிட்டு இங்கே லாக் பண்ணிட்டு போயிடுவாங்களாம். வேண்டது நிறைவேறினதுக்கப்புறம் இந்த பூட்டை அன்லாக் பண்ணிவிட்டு ஸ்வீட்ஸு சாக்லேட்ஸ்லாம் ஜனங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு சாமியை கும்பிட்டு கிளம்பிடுவாங்களாம். ஸோ இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. நானும் சரி ஓகே ஏதோ ஒரு பூட்டு வாங்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பூட்டை வாங்கிட்டு லாக் பண்ணிட்டு போயிட்டேன். வித்தின் 1 மந்த்தில் வந்து எனக்கு வீடு ஒன்று அமைஞ்சுது. ரிஜிஸ்டர் பண்ணி பால் காய்ச்சியாச்சு. இது வந்து அவரோட அனுகிரகம் தான், சிறுவாபுரி முருகனோட அனுகிரகம் தான் கண்டிப்பாக. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நான் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் வந்துட்டு தான் இருக்கேன். அப்ராக்சிமேட்டாக 90 செவ்வாய்க்கிழமைல நான் ஒரு 80 செவ்வாய்க்கிழமை 75 செவ்வாய்க்கிழமை வந்துட்டு தான் இருக்கேன். இங்கே அது வேணும் இது வேணும்னு வேண்டிட்டு வராதிங்க. நீங்கள் வந்து அவரை பார்த்தீங்கன்னாவே போதும், அவரே உங்களுக்கு எது வேணும்னு செய்வார். ஒரு தடவை வந்தீங்க அப்படின்னா அடுத்த தடவை வர தூண்டும். அந்த பவர் இந்த கோயிலுக்கு இருக்குது. Such a powerful god Siruvapuri Murugan temple. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கக்கூடிய இடம் இது. அந்த வேல் இருக்கிற இடத்துலேருந்து லெஃப்ட் நேராக போனோம் அப்படின்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடெலாம் இண்டஸ்ட்ரியல், சின்ன சின்ன இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும். கொஞ்சம் செவ்வாய்க்கிழமை மாத்திரம் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். மற்ற நேரத்துலலாம் ஈக்காக்கா கூட இருக்காது இந்த ஏரியாவில். ஸோ செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். ஏன்னா கார் வந்து நிறையா இருக்கும். சிட்டிலேருந்து நிறைய பேர் வருவாங்க. மார்னிங் ஏர்லி மார்னிங் 3 மணிக்கு கிளம்பி வருவாங்க. 3 மணிலேருந்தே கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இப்படியே போயிட்டே இருந்தோம்னா இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. பக்கத்துலலாம் வந்து வாழைத்தோப்பு, நெல் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ தான் வந்து நெல்லெல்லாம் விதைச்சிருக்காங்க. இனிமேல் தான் வரும். அந்த சமயத்தில் ஒரு நவம்பர் மாதம் அந்த சமயத்திலலாம் வரும்போது மார்னிங் வரும்போது ஏர்லி மார்னிங் வரும்போது நல்லா சில்லுன்னு கூலிங்காக இருக்கும். அட்மாஸ்பியரே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். போகிற வழியில் இந்த கிளி ஜோசியம் இதெல்லாம் வந்து 2 சைடுமே வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வச்சுருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை தான் இருக்கும், மற்ற நேரத்துலலாம் இருக்காது. நிறைய பேர் பார்ப்பாங்க. க்ரீனிஷாக இருக்கும் 2 சைடு. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடிலாம் நல்லா க்ரீனிஷாக இருக்கும். ஒரு மனசுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் இந்த ஏரியாவுக்கு வந்தாவே. பாசிட்டிவ் வைப்பு நிறைய கிடைக்கும். இந்த பாருங்கள், இந்த ஜோசியக்காரங்களாம் அதிகமாக இருப்பாங்க அந்த செவ்வாய்க்கிழமை மட்டும் கொடையை வச்சுக்கிட்டு. ஆனால் நிறைய பேர் பார்ப்பாங்க, கார்லேருந்துலாம் இறங்கி வந்து இந்த கிளி ஜோசியத்தெல்லாம் பார்த்துட்டு போவாங்க. இது வந்து Kaiyendi Bhavan, left side right side Kaiyendi Bhavan நிறையா இருக்கும். மார்னிங்லாம் ஒரு 6, 6:30 மணிக்கெலாம் வந்துட்டு ஒரு 3 மணி நேரம் பார்த்துட்டு 3 மணி நேரம் க்யூவில் நின்றுட்டு சாமியை பார்த்துட்டு வரும்போது ஒரு 8:30 மணி ஆயிரும். அப்போதைக்கு இங்கே தான் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் ரொட்டீனாக நடக்கும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாமல் இங்கே லெஃப்ட் சைடு ரைட் சைடெலாம் காய்கறிகள் நிறையா இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. இது வந்து பக்கத்தில் ஆரணி கிராமம் ஒன்று இருக்குது. அங்கேருந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொஞ்சம் பைசா கூட இருக்கும், பட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது கார் பார்க்கிங். இந்த கார் பார்க்கிங்கில் அவ்வளோ கார் நிற்கிது. ஒரு 4 வீக்ஸ் முன்னாடிலாம் இவ்வளோ கார் கிடையாது, இப்போ ரொம்ப கார் நிற்கிது. குளம் ஒன்று இருக்குது, அந்த இதான் அது. அந்த குளத்துக்கு ஆப்போசிட்டில் க்யூ ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு சிவன் டெம்பிள்னு நினைக்கிறேன். ஆமாம், இது ஒரு சிவன் டெம்பிள். கொஞ்சம் பெரிய டெம்பிளாக தான் இருக்கும். இங்கேயே பைக்லாம் வச்சுட்டாங்க, என்ன உள்ள கூட்டமாக இருக்கும். அப்படியே லெஃப்ட் சைடு, நான் ரைட் சைடு திரும்பணும் அப்படின்னா கோயிலோட என்ட்ரன்ஸ் போயிடலாம். நான் ஏன் லெஃப்ட் சைடு திரும்புகிறேன் அப்படின்னா இங்கே ஃப்ரீ தரிசனம் வந்து இங்கேருந்தே ஆரம்பிக்குங்கிறனால இங்கேருந்தே பைக்கை எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுட்டு பார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து நின்றுடலாம். போன தடவைலாம் இங்கெல்லாம் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா போன தடவை 8:30 மணிக்கு, இப்போ இந்த டைம் வந்து 11:40. நான் வந்து இப்போது கரெக்டான டைம் 11:45. மொட்டை வெயிலில் வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போவே பாருங்கள் கூட்டம் எங்கேருந்து ஆரம்பிச்சிருச்சுன்னு பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ரீ தர்சன். எங்கேயாவது ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு நானும் இந்த க்யூவில் தான் வந்து நிற்கணும். ஓகே சார், நல்லா சார் ப்ளீஸ். உள்ளே போயாச்சு. பைக்கை வச்சுட்டு க்யூவில் நான் காமிச்ச க்யூவோட எண்டிங் தான் வர்றேன். இதுதான் க்யூவில் நின்னாச்சு. இங்கே ஆரம்பிக்கிறது. போன தடவை நான் தப்பு பண்ணிட்டேன். போன தடவை வெயிலில் தான் நின்னோம். ஸோ இந்த தடவை வரும்போது கொஞ்சம் யோசித்து கொடை எடுத்துகிட்டு வந்துட்டேன். பட் இப்போ மக்கள் மேக்ஸிமம் யாரும் கொடை எடுத்துகிட்டு வரலாம். 12 மணி வெயில், காலில் செருப்பும் இருக்காது. இருந்தாலும் அனல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இங்கே பக்கத்துலலாம் இந்த வீடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மோர் கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு 3-4 வாரத்துக்கு 5-6 வாரத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு கூட்டம் கிடையாது. இப்போ இந்த வீட்டு வாசல்ல இருந்தெல்லாம் பக்கத்தில் போகிறதுனால அவங்களே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் வாங்குறாங்க. இங்கே மோர், இளநீ, கூல்ட்ரிங்க்ஸு, சாத்துக்குடி ஜூஸ் எக்கச்சக்கமாக நல்லா வியாபாரம் நடக்குதுங்க. கடையை போட்டுடலான்னு பார்க்குறேன்.
இந்த க்யூ பார்த்தீங்களா, இது வந்து ஜூம் பண்ணால் தெரியுதா உங்களுக்கு? இது போயிட்டே இருக்குது. வளையிற இடத்துலேருந்து நான் காமிக்கிறேன். இது பின்னாடி, இது நான் வந்து கடந்து வந்த பாதை. எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். அந்த இடத்துலேருந்து இன்னும் லெஃப்டாக நான் ஜூம் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து லெஃப்ட் சைடு இன்னும் போகணும், ரைட் சைடு இன்னும் போகணும். அது என்ன இருக்கும், வால் மாதிரி, அனுமார் வால் மாதிரி இருக்குது. இதுதான் இப்போ சுச்சுவேஷன். இப்போ மணி 12:15, 12:20. அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கிட்ட அந்த தண்ணி டேங்க் இருக்குது பார்த்தீங்களா, 3 க்யூவாக பிரியும். ஒன்று 100 ரூபா தரிசனம், 50 ரூபா தரிசனம், ஃப்ரீ தரிசனம். இங்கேயே பார்த்தீங்கன்னா இங்கே 100 ரூபாய்க்கு லெஃப்ட் சைடு லாஸ்ட்டாக 50 ரூபா நடுவில் இருக்கிறது ஃப்ரீ தரிசனம், ரைட் சைடு இருக்கிறது. இது என்ட்ரன்ஸ் வந்து ஃப்ரீ தரிசனோட என்ட்ரன்ஸ், பக்கத்தில் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ். இங்கேருந்து உள்ளே போனோம்னா இங்கேருந்து போயிட்டு போயிட்டு வளைஞ்சு வளைஞ்சு போகிறது 9 பெண்டு இருக்கும். இங்கேருந்து ஆரம்பிச்சுன்னா கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம், ஆனால் 50 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம சாமியை பார்க்க முடியும். லெஃப்டில் இருக்கிறது 50 ரூபா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது 100 ரூபா தரிசனம். பட் கோயிலுக்கு வந்து சாமியை சீக்கிரம் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஃப்ரீ தரிசனம் மட்டும்தான் பார்க்க முடியும். 100 ரூபாலையும் சரி 50 ரூபாலையும் சரி கண்டிப்பாக ஃப்ரீ தரிசனத்தோட அதிகமான டைமிங் தான் ஆகும். ஆனால் யாருக்கும் பெருசாக தெரியாது, 100 ரூபாவில் போனால் சீக்கிரம் பார்த்துடலாம், 50 ரூபாவில் போனால் சீக்கிரம் பார்த்துடலான்ட்டு. ஃப்ரீ தரிசனம் தான் விறுவிறுன்னு போகும். ஓகே, கூட்டம் அதிகமாக இருக்குது. அந்த 9 வளைவு போயிட்டு மேலே பார்த்தீங்கன்னா இந்த காமிக்கிற மாதிரி ஜூம் பண்ணால் அந்த மாடிப்படி இருக்கும். அந்த இடத்துல அந்த மாடிப்படியை கிராஸ் பண்ணி லெஃப்டில் போயிட்டு அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா சாமி என்ட்ரன்ஸு போயிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துலேயே சாமியை பார்த்துட்டு வந்துடலாம். சாமியை பார்த்துட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸு. முருகனுக்கு அரோகரா சொல்லிவிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலான்னு நினைக்கிறேன். க்யூவில் நின்று பார்க்க முடியாதவங்க இங்கே வந்து வேண்டிட்டு அடுத்த வாரம்னாச்சும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வேண்டிட்டு போயிடுவாங்க. இங்கே இந்த ஏரியாலாம் காய்கறிகள் அதிகமாக இருக்குது. நான் சொன்ன ஆரணிக்காய் வந்து இங்கே ஃபேமஸ், எல்லாமே கிடைக்கும். நிலக்கடலை, அப்புறம் பனங்கிழங்கு, நெல்லிக்காய், வெங்காயத்தாள்பாங்களா அது, கத்திரிக்காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லா காய்கறியும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இது ஆரணிக்காய். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே முடிஞ்சிச்சு. 3 மணி நேரம் ஆச்சு. இப்போ 3:10 டைம். 11:50லேருந்து 3:10 நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. நான் வீட்டுக்கு போகிறேன். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். Thank you, bye.